பொதுவாகவே சமையலறைகளில் பார்க்கிற போது இந்த மசாலா பொருட்கள் நாம் நினைக்கும் அளவை விட சற்று அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக இந்திய உணவாகட்டும் உலகளவில் உணவாகட்டும் பிரபலமாக இருப்பதற்கு அதில் சேர்க்கப்படுகின்ற மசாலா பொருட்கள் தான் காரணமாக அமைகின்றது. அந்த வகையில குறிப்பாக இந்த ஒவ்வொரு இந்திய உணவிற்கும் அதற்கென தனிப்பட்ட சொந்த மசாலா கலவை வந்து காணப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு மசாலாவிற்கும் அதனுடைய சொந்த சுவை மற்றும் முக்கியத்துவம் உள்ளது. இந்த மசாலா பொருட்கள் சுவையில் மட்டுமல்ல விலையிலும் வேறுபட்டவையாகத்தான் காணப்படுகின்றது. இந்திய மசாலா பொருட்களுடைய நறுமணம் மற்றும் சுவைக்காக உலகம் முழுவதிலும் உள்ள பலர் விரும்பி வாங்குகின்றனர். அந்த வகையில உலகில் மிக விலை உயர்ந்த மசாலா என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். அது எவ்வளவு விலைக்கு வாங்கப்படுகிறது என்பது தொடர்பாகவும் இந்த ஒரு காணொலியில பார்க்க போகின்றோம். உலகில் உள்ளவர்கள் அதிக விலைக்கு வாங்கும் மசாலா பொருட்களில் முதலிடத்தில் இருப்பது சிவப்பு தங்கம் என அழைக்கப்படுகின்ற குங்குமப்பூ தான். வழக்கமாக கர்ப்ப காலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தையினுடைய நிறத்தை அதிகரிக்க பாலில் கலந்து குடிப்பது அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இதே நேரத்தில் இந்த ஒரு கிலோ குங்குமப்பூவின் விலை பார்க்கிற போது இந்திய மதிப்பில் இரண்டரை லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை இருக்கலாம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குங்குமப்பூ என்பது ஆட்டம் குரோக்கஸ் என்ற தாவரத்தினுடைய பூவிலிருந்து வரக்கூடிய ஒரு அரிய மற்றும் மதிப்புமிக்க ஒரு மசாலா பொருளாகும். இதனை குரோக்கஸ் சாடிவஸ் என்றும் அழைக்கின்றனர். இந்த அழகான பூ இலையுதிர் காலத்தில் மட்டுமே பூக்கும். அந்த பூவினுடைய நடுவில் ஒரு சிறிய சிவப்பு நூல்கள் போல் உள்ளது. இதனை சூலகங்கள் என்று சொல்வார்கள். இதுதான் குங்குமப்பூ என்று விற்கப்படுகிறது. மென்மையான இலைகள் மென்மையான இலைகள் கவனமாக எடுக்கப்பட்டு உலர்த்தப்பட்டு மசாலாவாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த சிவப்பு சூலகங்களை தவிர பூவினுடைய மஞ்சள் மகரந்தங்கள் மற்றும் ஊதா இதழ்களும் இயற்கை சாயங்களை தயாரிக்க பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது.